ஒரு இந்திய குடிமகனுக்கு வீட்லயும் சுதந்திரம் கிடையாது, நாட்டிலையும் சுதந்திரம் கிடையாது. நம்ம தேவைக்கு நாம தான் பாடுபடணும்.
ஏ புளியாங்கொட்டா, எங்கடா போற?
நான் டொனேஷன் வாங்கலாம்னு போறேனா?
டொனேஷனா எதுக்குடா?
நாட்டுல இருக்க எல்லா குடிமகனுக்காகவும் நான் போராடுறேன்.
குடிமகனுக்காக போராடுறியா? என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
எனக்கு புரிஞ்சு போச்சு.
ஏய் பிஞ்சுக்கண்ணா, கம்முன்னு உக்கார. என்ன புரிஞ்சு போச்சியா?
முருகேசா, உனக்கு எதுவும் தெரியாது. புளியாங்கொட்டை நானும் வரட்டுமா?
நோ பிஞ்சுக்கண்ணா, ஒன்னு கூட்டு போனா யாருமே டொனேஷன் தர மாட்டாங்க.
என்னை சேர்த்தீங்கன்னா நானே ஒரு நல்ல ஐடியா சொல்லுவேன்.
என்ன ஐடியா பிஞ்சுக்கண்ணா, எனக்கும் சொல்ல.
என்னை அவங்க கூட சேர்த்து விடு, அப்பதான் சொல்லுவேன்.
ஆமா, மக்களுக்காக அவங்க போராடுற மாதிரி ஆனா கூட உன்னை சேர்த்து விடுறாங்க.
என்ன பங்கச்சக்கா இப்படி சொல்ற?
நீ குடிமகனுக்காக போராடுறியா இல்ல குடிகாரங்களுக்காக போராடுறியான்னு எங்களுக்கு தெரியாதா என்ன?
ஆ, பங்கச்சக்கா கண்டுபிடிச்சிருச்சே.
ஏய் அதான் குடிமகன் சொன்னியா, எனக்கே புரியல, இவளுக்கே அப்புறம் புரிஞ்சுதா?
இது மாதிரி தான் வீட்டுக்கு ஒருத்த தெரிஞ்சுங்க கிடக்குறான், எனக்கு தெரியாதா என்ன?
ஏக்கோ, என் கஷ்டத்துக்காக ஏதோ நான் போராடுறேன், உங்ககிட்ட நான் எதுவும் காசு கேட்டேனா?
காசு கேட்டு பாரு, உன் வாயில அம்மிக்கல் வச்சு நுந்தி போடுறேன்.
என் புளியங்கொட்டை வளவளன்னு பேசாத, நான் சொல்ற மாதிரி கேட்டா பணம் வரும்.
டேய் வைக்க மாட்டியா, நான் என்னன்னு கேட்டேன்னு சொல்லி தொலையா.
ஆ, அது ரகசியம், உங்ககிட்டலாம் சொல்லக்கூடாது.
ரகசியமாண்டி.
சரி சரி, நீ ஏன் அந்த ரகசியத்தை புள்ளையங்கிட்ட கிட்ட சொல்லு.
ஆ, இப்போ சொன்னேன், இது கரெக்டு.
ஹலோ, என்ன ஐடியா சொல்லுண்ணா.
நான் மருமகளை கூப்பிடுறேன், நான் சொல்ற மாதிரி சொன்னீங்கன்னா பணம் வரும்.
டேய் பிஞ்சுக்கண்ணா ரகசியம் பேசுறேன், காதை பிடிக்கும்.
ஜென்டில்மேன்.
என்னடா சொன்ன பிஞ்சுக்கண்ணா, காது கேட்கல?
ஆ, இதுதான் கரெக்டு.
டேய் உனக்கு காது கேக்குதா?
கேக்கல கேக்கல.
எப்படியெல்லாம் நடிக்குதுங்க. ஹலோ, டைம் ஆச்சு, சீக்கிரம் சொல்லுண்ணா.
என் மருமக வந்தவுடனே அஞ்சாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்துக்கிறார் முருகேசன் சொல்லு.
ஏய் இந்த பிஞ்சு கண்ணுக்கு என்ன ஐடியா பத்தியாண்டி?
அது என்ன பண்ணும், ஆயிரம் ரூபாய் மேலே போட்டு கொடுக்கும்.
ஏன்னா நான் எதுக்குண்ணா அப்படி சொல்லணும்? அவங்க தான் தரவே இல்லையே.
நான் சொன்னது கரெக்டா சொன்னீங்கன்னா உனக்கு காசு வரும்.
டேய் பிஞ்சுக்கண்ணா, நீ பேசுறது காதே கேட்க மாட்டேங்கிறா, அவ்வளவு ரகசியமா பேசுறா.
டேய், அது ராணுவ ரகசியம், வெளியே தெரியக்கூடாது.
இது ராணுவ ரகசியமாண்டி.
இந்த மீதியா பார்க்கலாம் ஒண்ணு என்ன நடக்குதுன்னு.
ஏன்னா முருகேசண்ணா, நாங்க பேசுறது உங்க காதுலயே விடல. எப்பா உலகமாக நடிப்புடா சாமி. அண்ணா பிஞ்சுக்கண்ணா, உங்க மருமகளை கூப்பிட்டுண்ணா.
ம், இப்பதான் என் வழிக்கு வந்துக்கிற. மருமகளே, மருமகளே.
வெளிய உக்காந்து கத்திக்கணும், அப்படியே மண்டை மேலே போடுறேன் பாரு.
ஏம்மா ஏம்மா என்னை அடிக்காதம்மா, நம்ம குடும்ப கௌரவத்துக்காக உன்னை கூப்பிட்டோமா.
குடும்ப கௌரவத்துக்காகவா? ஆமா, இவங்கெல்லாம் எங்க நிக்கிறாங்க?
ஏய் கஜா என்னமோ பேசுற, காது கேக்குதா?
என்ன பைத்தியமா ரெண்டும்? அண்ணா நீங்க யாரு?
ஏம்மா, இந்த நாட்டுல உள்ள குடிமகன்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் டொனேஷன் கேட்க வந்திருக்கேம்மா.
ஆமா ஆமா, முருகேசன் அஞ்சாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்துட்டாமா.
அஞ்சாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்தாங்களா? இந்த மூஞ்சிங்களா?
ஏமா எங்களை பார்த்தா குடுக்குற மாதிரி தெரியலையா?
ம் ம் என்கிட்ட வாங்கின பணத்தையே கொடுக்க மாட்டேன்றீங்க, நீங்க போய் டொனேஷன் கொடுத்துட்டு போறீங்களா?
ஏம்மா ஏம்மா உண்மைதாம்மா, இந்த வருமா அஞ்சாயிரம்.
ஏய் என்னடி இவ்வளவு பணம் வச்சுக்கிறான்?
ஆம், ஆமா, அஞ்சாயிரம் குடுத்துக்கிறாங்க.
அதாம்மா நானும் சொன்னேன், நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது?
அதுக்கு நான் இவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா?
என்னம்மா இப்படி சொல்ற? நம்ம குடும்பத்துக்கு ஒரு மரியாதை இல்லையா?
அது எங்க தர போகுது? அது எச்சுக்காது கூட காக்கா ஓட்டுறது, அது குத்துருவான்.
ஆமா ஆமா, நான் எச்சக்கையில காக்கா ஓட்ட மாட்டேன். நீங்க பிரியாணி வச்சுக்கின்னு ஈ ஓட்டுக்கோ.
ஏமா, ஒரு நல்ல விஷயத்துக்காக டொனேஷனுக்கு வந்துக்கிறாரு, அவர் கொடுக்கணும்னு உனக்கு என்ன வருதா உனக்கு?
நான் ஏன் கொடுக்கணும்ன்றேன்?
அம்மா கஜா, என்னுடைய கௌரவ பிரச்சனை கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா?
முடியாது.
முடியாது முடியாது. கடைசியா கேக்குற, முடியுமா முடியாதா?
ஓ, என்னய்யா பண்றான் அந்தால?
அது மேல இருந்து குச்சிடுவானா?
சீக்கிரம் சொல்லு, முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
ஏமா, அவருக்கு உதவி பண்ற மனசு இருக்கு, உனக்கு இருக்குதாம்மா?
ம் உதவி பண்ணி உதவி பண்ணி தான் கையில காசு கிடையாது, கட்டை தான் கிடக்குது.
எப்படி புழுவுறா பாரு, பீரோல வச்சு பூட்டி பூட்டி வச்சுப்பா.
ஆஹ் பீரோல பூட்டி பூட்டி வச்சிருக்கிறாங்க. ஏமாந்தா அந்த பீரோ கூட நீ உன் புருஷனும் தூக்கின்னு போயிடுவீங்க.
ஏமா குடு முடிஞ்சா குடு, இல்லைன்னா விடு, தேவையில்லாத பேசாத.
உண்மையை சொன்னா குத்துதோ?
இந்த பார், ஓவரா பேசுனா வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ஓரதான் பேசுவேன். என்ன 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 பண்ணுவ?
நான் குத்த அஞ்சாயிரத்தை வாங்கிட்டு உள்ள ஓடிடுவேன். ஓ குடியா, நான் குத்த அஞ்சாயிரத்தை.
என்னது, நீங்க கொடுத்த அஞ்சாயிரமா?
ஓ, இப்பதான் சொலையா எண்ணி குத்த பாக்கெட்ல வாங்கி வச்சீங்கன்னா.
ஏமா, இது ஒண்ணும் நீ கொடுத்த காசு இல்ல, நான் கஷ்டப்பட்டு டொனேஷன் வாங்கின காசு.
அந்த டொனேஷன் பண்ணதே நான் தான், ஒழுங்கா காசை கொடு.
இதுங்க என்ன இப்படி பேசுது? நான் பிஞ்சுங்கண்ணா, என்னண்ணா பாத்துக்கிட்டு இருக்கா? சொல்லுண்ணா நீ.
ம், மருமகிட்ட கோத்து விட்டுருவானோ? புளியங்கொட்டை நான் தானே அஞ்சாயிரம் வாங்கி கொடுத்தேன்.
என்னது, நீ வாங்கி கொடுத்தியா? என்னண்ணா இப்படி அமாட்டமா போய் சொல்ற?
ஏதோ சதி நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாண்ணா, புளிய மாட்டேண்ணா. இப்பதானே குத்தாங்க அஞ்சாயிரம் ரூபாய் அவங்க.
ஏய், என்னடி கெஜா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ற?
எனக்கு ஒன்னும் புரியல. இரியா.
என்னம்மா நீ இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்க? அவங்களே கஷ்டப்படுறவங்க, அவங்க கிட்ட வாங்கின காசை முதல்ல கொடு.
ஏம்மா, இது டொனேஷன் வாங்கின காசுமா?
ஏய், இப்படிலாம் பேசுற வேலைக்கு ஆகாது, என் கிர்றா என் காசை.
ஏம்மா ஏம்மா ஏன் காசுமா?
வாயா.
ஏம்மா ஏம்மா அது ஏன் காசுமா?
யோ, அவங்களே இல்லாத பட்டவங்க, அவங்க கிட்ட போய் டொனேஷன் வாங்கிக்கிறியா? நீ வேற எங்கன்னா போய் வாங்கிக்க போயா.
என்ன இதுங்க இப்படி ஏமாத்திச்சுங்களே.
பங்கஜக்கா,
என்னம்மா கேட்டா?
எனக்கும் டொனேஷன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கா.
நான் ஏமா உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரேனா?
இப்ப தருவா பாரு. ஏன்னா
ஏம்மா ஏம்மா இந்தா.
எனக்கு பங்கு வந்துச்சு, எங்க மாமாக்கு?
என் மருமகளுக்கு என் மேல எவ்வளவோ பாசம்.
அந்த வயக்கு மணிக்கு நாங்க ஏம்மா காசு கொடுக்கணும்?
அப்படியா மாமா, அவரை கொஞ்சம் கூப்பிடு.
இந்தா, கஷ்டப்பட்ட காசை எப்படி புடுங்க பாரு. ஐயோ, பையன் உள்ள போலாம், இறக்கத்தை புடிங்க போறாங்க.
ஐ, மூவாயிரம் ரூபாய் லாபம்.
ஏமா குடுமா குடுமா.
குடுக்கணுமா? வா, உன் மண்டையிலே குடுக்குறேன்.